إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. புகழ் அனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், ஈடிணையற்றவன், தன்னல்லாதோர் வணங்கப்படுவதை முற்றிலுமே வெறுப்பவன். சலாத்தும் சலாமும் எமக்கு நேர்வழி காட்ட வந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர்லையும் அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள், மறுமை வரை அவர்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆ கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் படைத்தவன் அல்லாஹ் தஆலாவை அஞ்சி அவனது ஏவல்களை எடுத்தும் விலக்கல்களை தவிர்ந்தும் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, நாமெல்லாம் இஸ்லாமிய நாட்காட்டியின் பிரகாரம் அதன் 8வது மாதமாகிய ஷஅபான் மாதத்திலே இருக்கின்றோம். ஷஅபான் மாதம் என்று வரக்கூடிய இடத்திலே எமது முஸ்லிம் சமூகத்திலே ஒரு பெரியோர் எதிர்பார்ப்பு இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். பலர் பலவிதமாக அடுத்து வரக்கூடிய அந்த ரமதானுக்காக தயாராகுவதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே இந்த ஷஅபான் மாதம் என்பது, இந்த மாதத்துக்கு ஏன் ஷஅபான் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்ற கேட்டுன்னு சொன்னால், சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அதற்கு முந்தைய மாதம் ரஜபு மாதம் புனிதமான மாதம். இந்த மாதத்தில் யாருமே ஊருக்கு வெளியே யுத்தங்களுக்காக வேண்டி வேறு வேலைகளுக்காக வேண்டி வெளியே செல்ல மாட்டார்கள். குறிப்பாக ஜாஹிலியா காலத்திலே கூடுதலாக உம்ராக்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரஜபு மாதம் இருந்திருக்கின்றது. எனவே அந்த ரஜபு மாதம் முடிந்ததற்கு பின்னால் ஷஅபான் மாதத்திலே மக்கள் அந்த ஊரை விட்டு மக்காவை விட்டும் பிரிந்து தண்ணீர்களை தேடுவதற்காக வேண்டியும் ஏனைய யுத்தங்களுக்காக வேண்டியும் மக்கள் பிரிந்து செல்வதனால்தான் அதுக்கு தஷஅுப் என்ற அந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட ஷஅபான் என்ற மாதம் வைக்கப்பட்டிருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் மொழியியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எமது சமூகத்திலே பொதுவாக ஷஅபான் மாதம் என்றால் எங்களுக்கு நினைவு வருவது ஒரு விதமான நிகழ்வு. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய வரலாற்றிலே நிறைய இந்த ஷஅபான் மாதத்திலே நல்ல பல பல நிகழ்வுகள் இந்த ஷஅபான் மாதத்தில் நடந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சில இழப்புகளும் நடந்திருக்கின்றன, இன்னும் பல நல்ல நிகழ்வுகளும் நடந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில ஷஅபான் மாதத்திலே முதலாவதாக நடந்த முக்கியமான நிகழ்வுகளை ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றதுக்கு பின்னால் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு அங்கே ஷஅபான் மாதத்திலே தான் ஜிஹாத் என்ற இந்த போர் கடமையாக்கப்படுகின்றது. அதற்கு முன்னால் உதினலில்லதீன யுகாத்தலூன பிஅன்னஹும் துலிமு என்ற அந்த வசனத்தின் மூலமாக அனுமதிக்கப்பட்டிருந்த, அதாவது எதிரிகள் எங்களை தாக்கினால் நாங்களும் திருப்பி தாக்கலாம் என்று அந்த அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த ஜிஹாத் என்ற வணக்கம் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ஷஅபான் மாதத்திலே தான் ஒரு ஃபர்லாக கடமையாக மாற்றப்படுகின்றது. அதுவரையிலே ஒரு அனுமதியாகத்தான் இருந்தது. இது முக்கியமாக இந்த ஷஅபான் மாதத்தில் நடந்த நிகழ்வாக நாங்கள் பார்க்கலாம். அதே போன்றுதான் இதே ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நடைபெற்ற இன்னொரு முக்கியமான நிகழ்வு தான் ஷஅபான் மாதத்திலே. அது கால வரையில முஸ்லிம்கள் தங்களுடைய கிப்லாவாக பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தார்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே. அதிலிருந்து சுமார் 15 அல்லது 16 மாதங்கள் தொடர்ந்து மதீனாவில் இருந்து கொண்டும் அங்கே மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே தான் அங்கே மதீனாவிலே மக்காவிலே பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கவில்லை. மதீனாவுக்கு வந்ததற்கு பின்னால் அங்கே யூதர்கள் இருக்கின்றார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்தவரையிலே அவர்களும் புனிதப்படுத்தக்கூடிய ஒரு இடம். எனவே முஸ்லிம்களை அவர்கள் கிண்டல் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் எங்களுடைய இந்த கிபிலாவைத்தான் இவர்கள் முன்னோக்கி தொழுகின்றார்கள் என்று முஸ்லிம்களை கிண்டல் பண்ண தொடங்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக மக்காவின் பக்கம் கிபிலா திருப்பப்பட வேண்டும் என்று அதிகமாக ஆசை வைத்துக் கொண்டு வஹி வருகின்றதா வருகின்றதா அதிகமாக வானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், கத்னரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, உங்களுடைய முகம் அவ்வாறு வானத்தை நோக்கி அடிக்கடி பிறழ்வதை நாங்கள் கண்டு கொண்டு இருக்கின்றோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ருல் மஸ்ஜிதில் ஹராம், இப்பொழுது நீங்கள் உங்களுடைய முகத்தை மஸ்ஜிதுல் ஹராத்தின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தை இறக்கி அதன் மூலமாக சஹீஹ் புகாரில் வந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் ஒரு ஃபஜ்ருடைய நேரத்தில் சுபஹ் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வசனங்கள் இறங்குகின்றன. எனவே அதனுடன் அவ்வாறு கிபிலா மாற்றப்படுகின்றது. இந்த நிகழ்வு நடந்தது இந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ஷாபான் மாதத்தில் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் இதே ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான், அதாவது ஷாபான் மாதத்திலே தான் ரமதான் அந்த நோன்பு கடமையாக்கப்படுகின்றது. அதுக்கால வரையில அனுமதிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தா நோன்புகளாக இருந்த நோன்புகள் இந்த ஷாபான் மாதத்திலே தான் ரமதான் மாதத்திலே நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற அந்த கடமை ஷாபான் மாதத்திலே தான் இறங்குகின்றது. அந்த கடமை கூட இரண்டு கட்டமாகத்தான் இறங்குகின்றது. முதலாவதாக, அதாவது நோன்பு பிடிப்பது சிறந்தது, நோன்பு பிடிக்க முடியாவிட்டுன்னு சொன்னால் அல்லது பிடிக்காவிட்டுன்னு சொன்னாலும் அதுக்கு பதிலாக ஃபித்யா கொடுக்கலாம், ஏழைகளுக்கு உணவளிக்கலாம், இரண்டிலே ஒன்றை செய்தால் போதும் என்ற ஒரு நிலை இருந்ததுக்கு பின்னால் அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னாலேயே அதே ஷாபான் மாதத்திலே அந்த மாதத்தை யாரெல்லாம் அடைந்து கொள்கின்றார்களோ அத்தனை பேரும் அங்கே அந்த மாதத்தில் நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். இந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட நிகழ்வும் இந்த ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ஷாபான் மாதத்திலே தான் நடந்திருக்கின்றது. அதே போன்று தான் எங்களுக்கு தெரியும், ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதானில் நடைபெற்ற முக்கியமான ஒரு யுத்தம் தான் பத்ர் யுத்தம். அந்த யுத்தத்திலே காஃபிர்கள் தோற்று போனார்கள். தோற்று போனதுக்கு பின்னால் அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம் என்ற ஒரு சபதம் போட்டுவிட்டு சென்றார்கள். அவர்களுடைய அந்த சவால் சபதத்துக்கு ஏற்ப அந்த பத்ருல் மோஇத் என்று சொல்லப்படக்கூடிய வாக்களிக்கப்பட்ட அந்த பத்ர் யுத்தம், அந்த யுத்தம் நடைபெற்றதும் ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு இதே ஷாபான் மாதத்தில் என்பதாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார்கள். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டிலே பனுல் முஸ்தலக் என்ற வரலாற்று யுத்தம் ஒன்று நடைபெறுகின்றது. எங்களுக்கு தெரியும், அந்த யுத்தம் யாராலும் மறக்க முடியாத ஒரு யுத்தம். அந்த யுத்தத்திலே வைத்துத்தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த வீண் பழி சுமத்தப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட சம்பவம் கூட அந்த யுத்தத்திலிருந்து திரும்பி வரக்கூடிய நேரத்தில் நடைபெற்றது. அந்த யுத்தம் நடைபெற்றது ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஷாபான் மாதத்திலே தான். அதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஷாபானிலே தான் அந்த யுத்தத்திலே கைதிகளாக பிடிக்கப்பட்ட மன்னருடைய மகள் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்கின்றார்கள். இந்த நிகழ்வும் ஷாபான் மாதத்திலே தான் நடைபெறுகின்றது. அதே போன்று எங்களுக்கு தெரியும், ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நடைபெற்ற ஹுதைபியா உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கைக்கு பின்னால் அந்த உடன்படிக்கையை மக்கள் குறைஷிகள் வந்து ஒரு கட்டத்திலே முறியடிக்கின்றார்கள். அந்த உடன்படிக்கையை மீறிவிடுகின்றார்கள். அதன் விளைவாகத்தான் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ரமலானிலே மக்கா வெற்றி நடைபெறுகின்றது. அந்த மீறல், வாக்குமீறல் எப்பொழுது நடக்கின்றன சொன்னால் இதே ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு அந்த ஷாபான் மாதத்திலே தான் வாக்குமீறல் நடைபெறுகின்றது. அவர்கள் வாக்கு மீறுகின்றார்கள். அந்த கொடுத்த வாக்கை, அந்த உடன்படிக்கையை காப்பாற்ற அதாவது அவர் தவறிவிடுகின்றார்கள். அதன் விளைவாகத்தான் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு அடுத்த மாதம் ரமலானிலே மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. இவ்வாறு வரலாற்றில் நீங்களுக்கு நிறைய பார்க்கலாம் ஷாபான் மாதத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வுகள் வரலாற்றில் நிறைய நடைபெற்றிருந்து சொன்னாலும் எமது சமூகத்தில் இது போன்ற நிகழ்வுகள் பெரும்பாலும் அங்கே யாபகிக்கப்படுவதும் இல்லை. அதற்கு மாற்றமாக மார்க்கத்திலே காட்டி தரப்படாத நிகழ்வுகள் தான் ஷாபான் மாதத்திலே யாபகிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஷாபான் மாதத்தை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து நோன்பு பிடித்த மாதங்களில் ஒன்றாக ஷாபான் மாதம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை விட அதிகமாக இந்த ஷாபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பார்கள். அதுக்கு இரண்டு காரணங்கள் ஹதீஸ்களில், ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் வந்திருக்கின்றது. முதலாவது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த ஷாபான் மாதத்திலே தான் அல்லாஹ் தஆலா அந்த வருடாந்த அமல்கள், மனிதர்களுடைய அடியார்களுடைய அமல் இபாதத்துகள் வருடாந்தம் உயர்த்தப்படக்கூடியது. எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய அமல் இபாதத்துகள் வாராந்தம் உயர்த்தப்படக்கூடியதும் இருக்கின்றது, அதே போன்று வருடாந்தம் உயர்த்தப்படக்கூடியதும் இருக்கின்றது. வாராந்தம் வியாழக்கிழமையிலே அல்ல இன்னொரு அறிவிப்பின் பிரகாரம் திங்கள் கிழமையிலே உயர்த்தப்படுவதாக வந்திருக்கின்றது. அதே போன்று வருடாந்தம் ஷாபான் மாதத்திலே அந்த வருடத்தில் நாங்கள் செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ் தாலாவிடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றன. உசாமா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், லம் அரக தசூமு ஷஹ்ரன் மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷஅபான். ஷஅபான் மாதத்தில் நீங்கள் நோன்பு பிடிப்பதை போன்று வேறு எந்த ஒரு மாதத்திலும் நீங்கள் நோன்பு பிடிப்பதை நான் கண்டதில்லை என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது தான் நபி அவர்கள் சொன்னார்கள், முதலாவது காரணத்தை சொல்லினார்கள், ذாக ஷஹ்ருன் யக்ஃபலுன் நாசு அன்ஹு பைன ரஜப் வ ரமதான். இந்த மாதம் வந்து ரஜப் ரமதானுக்கு இடையிலே மக்கள் பராமுகமாக நோன்பிலே அலட்சியம் காட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதனால் நான் மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த மாதத்தில் நோன்பு பிடிக்கின்றேன். இன்னொன்று சொல்லினார்கள், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த ஷாபான் மாதத்திலே தான் அல்லாஹ் தாலாவிடத்திலே எங்களுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகின்றன என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஉஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வ அன ஸாயிம். என்னுடைய அமல்கள் எல்லாம் நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையிலே உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சுனன் நசாயிலே வந்திருக்கின்றது. அநேகமான அறிஞர்கள் இந்த ஹதீஸை ஹசனுடைய தரத்தில் இருப்பதாக சொல்கின்றார்கள். எனவே இதுதான் முதலாவது காரணம். இரண்டு காரணம் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலாவது காரணம், மக்கள் அலட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். எனவே நபி அவர்கள் இந்த மாதத்தில் நோன்புக்குரிய நோன்பை பற்றி ஒரு நினைவூட்டும் முகமாக நோன்பு பிடித்திருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம், இந்த மாதத்திலே தான் இந்த அமல் இபாதத்துக்கெல்லாம் அல்லாஹ் தாலாவிடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றன என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஷாபான் மாதத்தில் நபியால் விசேஷமாக அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள். ஏனைய எல்லா மாதங்களையும் விட அதிகமாக இந்த மாதத்தில் நபியை நோன்பு பிடிப்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், லம் யகுனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஷஹ்ரன் அக்ஸர் மின் ஷஅபான். ஷஅபானை விட ஒரு மாதத்தில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு பிடித்ததை நான் கண்டதில்லை. வக்கான யசூ ஃபைன்னஹு கான யசூமு ஷஅபான குல்லஹு. ஷஅபானிலே பெரும்பகுதி கிட்டத்தட்ட அனைத்து நாட்கள் போன்று நபி அவர்கள் நோன்பு பிடிப்பார் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள். என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷாபான் மாதத்திலே குறிப்பாக நாங்கள் அதிகம் அதிகமாக நோன்புகள் பிடிக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், எங்களுக்கு சில முந்தைய வருடத்துடைய கதா நோன்புகள் இருக்கும், நாங்கள் அந்த நோன்புகளை ஷாபான் மாதத்திலே தான் அதிகமாக பிடித்து முடிப்போம் என்பதாக நபி அவர்கள் அவருடைய இருக்கக்கூடிய நெருக்கத்தை சுட்டிக்காட்டி சொல்கின்றார்கள். நாங்கள் ஷாபானிலே தான் அந்த நோன்புகளை கதா செய்து முடிப்போம் என்பதாக. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷாபான் மாதத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய அமல் அதிகமாக நோன்பு பிடிப்பது. ஏனைய மாதங்களை விட அதிகமாக இந்த ஷாபான் மாதத்தில் நோன்பு பிடிக்க வேண்டும். இது சம்பந்தமான இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். என்னென்னு சொன்னால், பொதுவாக சொல்லுவார்கள் ஒரு ஹதீஸ் உண்டு, இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய நடுப்பகுதி வந்தால் அதற்கு பின்னர் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்பதாக ஒரு ஹதீஸ் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை அடிப்படையாக வச்சு சில அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஷாபான் மாதத்துடைய 15க்கு பின்னால் ரமதான் வரும் வரையில சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கக்கூடாது, கதா நோன்புகள் பிடிக்கலாம், ஆனால் சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். முதலாவது இந்த ஹதீஸை அடிப்படையை வைத்து பார்த்தோம் சொன்னால் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து நாங்கள் வளமையாக அன்றாடம் பிடித்து வரக்கூடிய இந்த சுன்னத்தா நோன்புகளை இந்த ஹதீஸை மையமாக வைத்து நாங்கள் அதை விட முடியாது. எனவே அடிப்படையில் நாங்கள் வளமை போன்று சுன்னத்த நோன்புகளை தாராளமாக பிடிக்கலாம். அவ்வாறு தான் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று வைத்துக் கொண்டாலும் அதனுடைய அர்த்தம் வந்து அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் அது ஒரு மக்ரூஹ், வெறுக்கப்பட்ட ஒன்றே தவிர அது ஹராம் என்ற அர்த்தம் அல்ல. எனவே ஷாபானுடைய 15க்கு பின்னர் நோன்பு பிடிப்பது ஹராம் என்று எங்களுக்கு கூற முடியாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, ஷாபான் மாதத்துடைய கடைசி 2 தினங்கள், இந்த கடைசி 2 தினங்களிலே மாத்திரம் விசேஷமாக நோன்பு பிடிப்பதையும் இஸ்லாம் தடை செய்திருக்கின்றது. ஏன் காரணம் என்று சொன்னால், சிலர் அதாவது ரமதானாக இருக்கக்கூடுமோ என்ற ஒரு சந்தேகத்துக்காக வேண்டி நோன்பு பிடிப்பார்கள். இவ்வாறு நோன்பு பிடிப்பதை நபியால் தடை செய்திருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், உங்களிலே யாரும் ரமதானை ஒரு நாள் அல்ல 2 நாட்கள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம் என்பதை சொன்னார்கள். யாரை தவிர வளமையாக அன்றாடம் அவர் நோன்பு பிடித்து வரக்கூடியவராக இருந்தால் அவருக்கு மாத்திரம் அவ்வாறு பிடிக்கலாம். அவ்வாறு இல்லாமல் வேறு யாருமே அவ்வாறு பிடிக்கக்கூடாது என்ற செய்தியை நபி அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய அந்த அறிவிக்கக்கூடிய அறிவிப்பார் சொல்கின்றார், யார் அவ்வாறு பிடிக்கின்றாரோ அவர் ஃபகத் அஸா அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுக்கு மாறு செய்து விட்டார்கள், சுன்னாவுக்கு மாத்தம் செய்து விட்டார் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய இந்த ஹதீஸ் அவர்களின் பிரகாரம் ஷஅபான் மாதத்தில் அதிகம் அதிகமாக நோன்பு பிடிக்க வேண்டும். நாங்கள் அதாவது அதனுடைய பிற்பகுதி, அந்த பிற்பகுதிகளை நோன்பு பிடிக்கலாம். ஷஅபான் மாதம் முழுவதுமே நோன்பு பிடிக்காமல் இருந்துவிட்டு அந்த கடைசி 2 தினங்கள் மாத்திரம் நோன்பு பிடிப்பது கூடாது என்பதை நாங்கள் இந்த இடத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷாபான் மாதம் சம்பந்தமாக இது பற்றி சில எங்களுடைய சமூகத்திலே பரவலாக சில ஹதீஸ்கள் அறிவிக்கப்படுகின்றன. அதாவது சில ஹதீஸ்கள் இருக்கின்றன. இந்த சில துஆக்கள் அல்லது ஹதீஸ்கள் ஷாபான் மாதம் வந்தால் அதிகமாக நாங்கள் வானொலிகளிலே கேட்கலாம் அல்லது ஏனைய பயான் நிகழ்ச்சிகளிலே கேட்கலாம். இது போன்ற ஹதீஸ்களுடைய பற்றி தெளிவு எங்களிடத்தில் கட்டாயம் இருக்க வேண்டும். பொதுவாக எங்களுக்கு தெரியும், அதிகமாக ரஜபு மாதம் ஆரம்பித்து விட்டாலே ஒரு துஆ ஓத ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்று சொல்லி.
அன்புக்குரிய சகோதரர்களை, உண்மையில் இந்த துஆ நாங்கள் கட்டாயமாக கேட்க வேண்டும். என்ற ரமலானை அடைவதென்பது சாதாரண ஒரு பாக்கியம் அல்ல. அந்த ரமலானை அடைந்து அதனை வெற்றிகரமாக சிறப்பாக நாங்கள் கழித்தோம் என்றால் அது பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை அடைவதற்காக வேண்டிய சஹாபாக்கள் சலஃபு சாலிஹீன்கள் அதிகமாக அல்லாஹ் தாலாவிடத்தில் ரமலான் நெருங்க நெருங்க துஆ கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வாசகத்தை பயன்படுத்தி அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான் என்ற இந்த துஆவை பாடமிட்டு மனனம் செய்து இவ்வாறு ஓதுவதற்கு அந்த ஹதீஸ் ஆதாரம் போதாது, அந்த ஹதீஸ் பலவீனமானது. எனவே பொதுவாக எங்களுக்கு தாராளம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும் அதிகம் அதிகமாக இந்த ரமலானை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. இந்த வாசகத்தை பயன்படுத்தி ஓதக்கூடிய துஆ பலவீனம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பொதுவாக சொல்லுவார், ஒரு ஹதீஸ் அறிவிப்பார்கள், ரஜப் ஷஹருல்லா, ரஜபு மாதம் அல்லாஹ் தாலாவுடைய மாதம், வ ஷஅபானு ஷஹ்ரி, இந்த ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம், வ ரமதானு ஷஹ்ரு உம்மத்தி, இந்த ரமதான் வந்து என்னுடைய உம்மத்துக்குரிய மாதம் என்பது ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். இந்த ஷஅபான் மாதத்துடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஹதீஸை சொல்லுவார்கள். இந்த ஹதீஸை பல அறிஞர்கள் இட்டுக்கட்டப்பட்ட மௌது என்ற நபி அவர்கள் சொல்லாத அவர்கள் மீது சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்ட பொய்யாக இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று அதிகமான அறிஞர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்னா இந்த ஷஅபான் மாதம் நபியுடைய மாதம் என்பதும் அது தவறான ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று தான் ஒரு ஹதீஸ் சொல்லுவார்கள், அதாவது ஷஅபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பது ஏனைய மாதங்களை விட ஷஅபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பது எவ்வாறு தெரியுமா? கஃபதுலி முஹம்மதின் அலா சாயிரில் அன்பியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏனைய நபிமார்களுக்கும் இடையில் எவ்வளவு வேறுபாடு வித்தியாசம் தராதரத்தில் இருக்கின்றதோ அது போன்று தான் ஷஅபான் மாதத்தில் நோன்பு பிடிப்பதும் ஏனைய மாதங்களில் நோன்பு பிடிப்பதும் போன்ற ஒரு ஹதீஸையும் கூறியிருக்கிறார்கள். அதிகமான இந்த ஹதீஸை மோது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸும் சொல்லுவார்கள். அதே போன்று ஷஅபான் மாதத்திலே நோன்பு பிடிப்பது சிறப்பு என்பதை மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. அதில் விசேஷம் அதிகமாக நபி அவர்கள் நோன்பு பிடித்திருக்கின்றார்கள். ஆனால் சிறப்பு எதுன்னு சொல்லி பார்த்தோம் என்றால் அது முஹர்ரம் மாதத்திலே தான் இருக்கின்றது. நபி அவர்கள் சொன்னார்கள், அஃலலு சியாமி பஅதல் ஃபரீலத்தி ஷஹ்ரு பஅத ரமதான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமதானுக்கு அடுத்து நோன்பு பிடிப்புக்கு மிகவும் சிறந்த மாதம் எதுன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள் ஷஅபானிலே. அது சிறந்த நோன்பு எதுன்னு கேட்டால் முஹர்ரத்திலே. அந்த ஹதீஸை மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். எவ்வாறுன்னு சொன்னால் அஃலலு சோமி பஅத ரமதான் ஷஅபான் சொல்லி, அதாவது லித அஸீமி ரமதான், ரமதானை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி ஷஅபானிலே அதிகமாக நோன்பு பிடிப்பது தான் மிகவும் சிறந்த என்ற ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ். அதே போன்றுதான் இந்த ஷஅபான் மாதத்தை பற்றி நிறைய ஹதீஸ்கள் சொல்லுவார்கள். அதிகமான ஹதீஸ்கள் நாங்கள் பார்த்தோம் என்றால் பலவீனமான ஹதீஸ்கள் தான் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஷஅபானை பற்றி ஆதாரப்பூர்வமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களிலே முக்கியமான ஒன்று தான் நபி அவர்கள் அதிகம் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள், அதற்குரிய காரணமாகவும் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன என்பதாகவும் நபி அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அந்த ஷஅபான் மாதத்தை நாங்கள் முறையாக நபி அவர்கள் காட்டிய பிரகாரம் அதில் அமல் செய்து அல்லாஹ் தஆலா நெருங்குவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹுல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, ஷாபான் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு, அதில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் அதில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் பற்றியும் சில விஷயங்களை நாங்கள் முன்றைய குத்பாவிலே பார்த்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆனால் இந்த ஷாபானை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், எமது ஊர்களிலே பொதுவாக செய்யக்கூடிய முக்கியமான அமல்களில் ஒன்று தான் ஷாபான் மாதம் என்று வரக்கூடிய நேரத்தில் அதனுடைய 15வது இரவு பராஅத்துடைய இரவு என்று சொல்லி அந்த இரவை விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இரவிலே அதிகமாக நின்று வணங்குவதாகவும், அதே போன்று பகல் நேரத்திலே வந்து நோன்பு பிடிப்பார்கள். அந்த நாள் ஷாபானுடைய பராஅத்து நோன்பு என்ற பெயரிலே நோன்பு பிடிப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டும் வந்து மார்க்கத்திலே காட்டி தரப்படாத இரண்டு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஷாபான் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களிலே இந்த நாட்களை பொதுவான ஹதீஸ்கள் நிறைய வந்திருக்கின்றன. இந்த ஷாபானுடைய பிறை 15 அல்லது ஷாபானுடைய இந்த நெலித்து நிஸ்மி ஷாபான் பராத்துடைய இரவுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த இரவுக்கு சிறப்புகள் சொல்லுவார்கள். முதலாவது சிறப்பு என்ன சொல்லுவார்கள்? இந்த பராத்துடைய இரவிலே தான் அன்றைய வருடத்துடைய எல்லா நிகழ்வுகளும், அதாவது எல்லா அல்லாஹ் தஆலாவுடைய கலாக்கதிரில் இருக்கக்கூடிய எல்லாமே மலக்குமார்களிடத்திலே சமர்ப்பிக்கப்படுவது இந்த இரவிலே தான் என்று சொல்லுவார்கள். இந்த ஷாபானுடைய 15ஆம் இரவிலே தான் அன்றைய வருடத்துடைய கலாக்கதிருடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் தஆலா சமர்ப்பிப்பதாக சொல்லுவார்கள். அதுக்கு ஒரு ஆதாரமாக சொல்லுவார்கள், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்ற அந்த வசனத்தை சொல்லுவார்கள். சூரத்து துகானிலே வரக்கூடிய இந்த வசனத்தை நாங்கள் சற்று விளங்கினோம் என்றால் அங்கே அனைத்து தீர்க்கமான அனைத்து விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகின்றன, பிரித்து கொடுக்கப்படுகின்றன என்று சொல்லி அந்த இரவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அது எந்த இரவு என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஆனாலும் அதிலே ஒருவர் அல்ல இருவருடைய கருத்து தான் இந்த ஷாபானுடைய 15 என்ற கருத்து இருக்கின்றது. அடுத்து எல்லோருடைய கருத்தும் வந்து அது லைலத்துல் கத்ரை தான் குறிக்கின்ற என்பதாக நாங்கள் தெளிவாக வசனத்தை பார்த்தாலே விளங்கும். அதுக்கு முந்தைய வசனத்தை துண்டிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரின். அதற்கு பின்னால் தான் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். அப்ப லைலத்துல் கத்ரிலே தான் அந்த பரக்கத்து செய்யப்பட்ட இரவிலே தான் இந்த குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் குர்ஆன் லைலத்துல் கத்ர் இரவிலே இறக்கப்பட்டது. அந்த இரவை பற்றி தான் சொல்கின்றான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். அந்த இரவிலே தான் அந்த அனைத்து தீர்க்கமான அனைத்து விஷயங்களும் அங்கே அந்த தீர்மானிக்கப்படுகின்றன. மலக்குமாரிடத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரை வைத்து தான் சொல்கின்றான். எனவே லைலத்துல் கத்ர் இரவுக்கு தான் இந்த சிறப்பு இருக்கின்றது, அந்த பராத்துடைய இரவுக்கு அல்ல என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனை தவறாக விளங்கியதன் காரணமாகத்தான் எமது ஊர்களிலேயும் பொதுவாக இலங்கையிலே போன்ற பல இடங்களிலே அந்த தினத்திலே விசேஷமாக 3 யாசின்கள் ஓதுவார்கள். அதில் முக்கியமான ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னால் வந்து அந்த கலாக்கதிர் தீர்மானிக்கப்படுவது மலக்குமாரத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அந்த நேரத்திலே எங்களுடைய அந்த அமளிபாத எங்களுடைய எந்த ஒரு பலாய் முசீபத்தில் எழுதப்பட்டிருந்த அவைகள் தட்டுப்பட்டு போக வேண்டும், எங்களுடைய ஆயுள்கள் நீள வேண்டும். இது போன்ற காரணங்களுக்காக வேண்டி யாசின் சூரத்துக்களை ஓதுவார்கள். என்ன காரணம்? அந்த இரவிலே தான் அந்த மலக்குமார்களிடத்திலே சமர்ப்பிக்கப்படுவதாக நினைத்துக் கொண்டு. ஆனால் குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்கின்றது அந்த சம்பவம் நடக்கக்கூடியது லைலத்துல் கத்ர் இரவில் என்பதாக.
அதே போன்றுதான் பொதுவாக நிறைய ஹதீஸ்கள் வந்து வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் போன்று இதில் இந்த விசேஷமாக ஷாபானுடைய 15ஐ குறித்து வரக்கூடிய ஹதீஸ்களிலே அநேகமான ஹதீஸ்கள் ஒன்றோ இட்டுக்கட்டப்பட்டவைகள் அல்லது மிக பலவீனமான ஆதாரத்துக்கு எடுக்க முடியாத ஹதீஸ்களாக தான் இருக்கின்றன. இன்னொரு காரணம் சொல்லுவார்கள், இந்த ஷாபானுடைய விசேஷமாக கொண்டாடுவதற்கு அல்லது அந்த இரவை ஹயாத்தாக்குவதற்கு 5 இரவுகள் இருக்கின்றன. அந்த 5 இரவுகளை யாரு ஹயாத்தாக்கின்றாரோ அவருக்கு சுவர்க்கம் கட்டாயமாகி விடுகின்றன ஒரு ஹதீஸ் வருகின்றது. இது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸையும் அடிப்படையாக வைத்து நபி அவர்கள் கூறாத ஒரு செய்தி, அந்த செய்தியும் அடிப்படையாக வைத்து சொல்லுவார்கள், இந்த ஷாபானுடைய அந்த 5 இரவுகளில் ஒன்று தான் இந்த ஷாபானுடைய இரவு. அடுத்ததாக அதாவது நோன்பு பெருநாளுடைய இரவு. எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஊர்களிலே வந்து அந்த பெருநாள் தின இரவிலே ஹயாத்தாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதாவது பள்ளி வாயில்களிலே குர்ஆன் ஓதி தமாம் செய்வார்கள். என்ன காரணம்? இந்த 5 இரவுகளிலே ஒன்றாக அந்த இரவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். சரி, அவ்வாறு தான் சிறப்புகள் இருந்துன்னு வைத்துக் கொண்டாலும் வேறொரு ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஓரளவுக்கு சில அறிஞர்கள் ஹசன் என்ற தரத்தில் கூட சொல்லியிருக்கின்றார்கள். என்ன ஹதீஸ்னு சொன்னால், இந்த இரவுல விசேஷமாக அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களை பார்க்கின்றான், நோட்டமிட்டு விட்டு அவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான் 2 பேரை தவிர. ஒன்று அல்லாஹ் தாலாவுக்கு இணை வைக்கக்கூடியவன், அடுத்தது பிரச்சனைப்பட்டு கோபித்துக் கொண்டிருக்கக்கூடியவன். இந்த 2 பேரை தவிர அடுத்த அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தாலா மன்னிப்பதாக ஹதீஸ் சொல்லி சில ஹதீஸ்களை வந்திருக்கின்றது. இந்த ஹதீஸ்கள் கூட அதிகமான அறிஞர்களுடைய கருத்தின் பிரகாரம் பலவீனமானது தான். சரி, அவ்வாறு வாதத்துக்கு ஆதாரபூர்வமான வைத்துக் கொண்டுன்னு சொன்னாலும் இந்த ஹதீஸ் வந்து அதில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? அந்த இரவில விசேஷமாக எந்த ஒன்றும் செய்ய தேவையில்லை. நாங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமலும் அடுத்தவருடன் பிரச்சனை படாமல் இருந்தால் போதும். இந்த இரண்டை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால், நாங்கள் அந்த இரவில அல்லாஹ் தாலாவுடைய அந்த பாவங்கள் மன்னிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் சஹீஹாக இருந்தேன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்துவிடும். அதற்காக மேலதிகமாக நாங்கள் எந்த ஒன்றும் செய்ய தேவையில்லை. எனவே இவ்வாறாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள், அதே போல் இன்னொரு ஹதீஸ் சொல்வார்கள், இந்த விசேஷமாக இரவிலே அதாவது நின்று வணங்குங்கள், ஷாபானுடைய 15 வந்தால் இரவிலே நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு வையுங்கள் என்பதாக. அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த இடத்தில் நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக சில வணக்கங்கள் வந்திருக்கின்றன, பொதுவான வணக்கங்கள். இப்போ குர்ஆன் ஓதுவது, அதே போன்று சுன்னாத்த நோன்புகள் பிடிப்பது, சலவாத்து சொல்லுவது, இந்த மாதிரி பொதுவான வணக்கங்களை வந்து நாங்கள் பொதுவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நேரம் குறிக்காமல் நாங்கள் வேண்டிய நேரங்களில் வேண்டிய நாட்கள், தடை செய்யப்பட்ட நாட்களை தவிர அடுத்த நாட்களில் எங்களுக்கு தாராளமாக சுன்னத்த நோன்பு பிடிக்கலாம். அதாவது குர்ஆனை வந்து நாங்கள் எந்த நேரத்திலையும் தாராளம் எங்களுக்கு ஓதலாம். அதே போன்று சலவாத்து வேண்டிய நேரத்தில் எங்களுக்கு தாராளமாக சொல்லலாம். அந்த பொதுவாக வந்திருக்கக்கூடிய சலவாத்து, இந்த குர்ஆன், அதே போன்று வந்து இந்த நோன்பு, இவைகளை வந்து நாங்கள் குறிப்பாக ஒரு நாளை குறித்து அல்ல ஒரு சந்தர்ப்பத்தை குறித்து நாங்கள் அதை குறிப்பாக்குவதாக இருந்து சொன்னால் அதுக்கு எங்களுக்கு மேலதிகமான ஆதாரம் தேவை.
அவ்வாறு மேலதிகமான ஆதாரம் இல்லாத பட்சத்தில், சஹீஹான ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த விஷயத்தை நாங்கள் அந்த அமலை செய்து என்று சொன்னால் அது பித்அத்தாக மாறிவிடும். எங்களுக்கு சொல்ல முடியாது, நாங்கள் செய்வது நோன்பு தானே, இபாதத்து தானே, அது குர்ஆன் ஓதுற இபாதத்து தானே, அதை போன்று நோன்பு பிடிப்பது சலவாத்து சொல்லி இபாதத்து தானேன்னு சொல்லி இபாதத்து தான். அந்த இபாதத்திலே வணக்கத்திலே பொதுவாக வந்திருக்கக்கூடிய வணக்கத்தை நாங்கள் பொதுவாகத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொதுவாக வந்திருக்கக்கூடிய ஒரு வணக்கத்தை ஒரு நாள் குறித்தோ அல்லது ஒரு இடத்தை குறித்தோ அல்லது ஒரு எண்ணிக்கையை குறித்தோ அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு நிலைமையை குறித்தோ ஏதோ ஒரு அமைப்பில் நாங்கள் அதை தனித்துவமாக ஒரு நிலையை நாங்கள் குறிப்பாக்குவதாக இருந்தால் அதற்கு மேலதிகமான ஒரு ஆதாரம் தேவை. எங்களுக்கு தெரியும், பொதுவாக சலவாத் என்ற பொதுவான அமல், அந்த அமலை நாங்கள் வெள்ளிக்கிழமையில விசேஷமாக செய்கின்றோம். காரணம், அதுக்கு ஹதீஸ் வந்திருக்கின்றது. பொதுவாக வந்திருக்கக்கூடிய நோன்பு அதை நாங்கள் விசேஷமாக திங்கள் வியாழன்களிலே, அதே போன்று வந்து ஆஷூரா, அதே போன்று அரஃபா என்ற பெயர்களிலே நாங்கள் நோன்பு பிடிக்கின்றோம். காரணம் என்ன? அதுக்கு விசேஷமாக ஆதாரம் வந்திருக்கின்றது. அவ்வாறு விசேஷமாக சஹியான ஆதாரங்கள் வந்திருந்தால் தான் நாங்கள் அதனை செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல், ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பொதுவாக வந்திருக்கக்கூடிய அந்த வணக்கத்தை நாங்கள் குறிப்பாக்க போனோம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் அது பித்அத்தாக மாறிவிடும். அதே போல் இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பொதுவாக சிலர் சொல்லுவார்கள், இந்த ஷாபானுடைய 15 நோன்பு பிடிப்பதற்கு ஒரு காரணத்தை சொல்லுவார்கள். அதாவது வளமையாக அன்றாடம் பராத் நோன்பு என்ற பேரில் பிடித்து வந்தவர்கள் அதை விட மனசில்லாமல் அதுக்கு காரணம் என்று சொல்லுவார்கள். அதாவது பொதுவாக ஹதீஸ் வந்திருக்கின்றதன் ஐயா முல்பீல் என்று 13, 14, 15 தினங்களில் நோன்பு பிடிக்கலாம் தானே, அந்த அடிப்படையில் ஷாபான நோன்பு பிடிக்கலாம் தானே 15 அந்த 3 நாட்களில் ஒன்று தான் என்று. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய எண்ணங்களை அறிந்தவன் அல்லாஹ் தாலா. நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்னது? வளமையாக பிடித்து வந்த பராத் என்ற பேரில் வந்து பிடித்து வந்த நோன்பை இந்த முறை அது ஆதாரபூர்வம் மற்றது என்று தெரிஞ்சதுக்கு பின்னால் உடல் மனசில்லாமல் அதுக்கு வேற காரணம் ஒன்று வியாக்கியானம் தேடிக்கொண்டு போவதுன்னு சொன்னால் அது அல்லாஹ் தாலாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நாங்கள் முதலாவதாக யோசிக்க வேண்டும், இதற்கு முன்னால் உள்ள ஏனைய 9 மாதங்களிலேயும் ஏனைய 10 மாதங்களிலேயும் அந்த குறிப்பிட்ட 3 தினங்களில் நோன்பு பிடித்துட்டு இந்த ஷாபானிலே மாத்திரம் நாங்கள் யோசிச்சேன்னு சொன்னால் அப்ப பிரச்சனை இல்லை. ஆனால் ஏனைய எந்த ஒரு மாதத்திலுமே அந்த 3 நாட்கள் நம்ம பிடிப்பதில்லை. இந்த ஷாபான் வந்தவுடனே மாத்திரம் யோசிக்கின்றோம், அந்த 3 நாட்கள் நோன்பு பிடிக்கலாம் தானே, 13, 14, 15 நோன்பு விசேஷமான சுன்னத்து தானே மாதத்தில் 3 நாட்கள், எனவே அதில் இது முற்பட்ட பிரச்சனை இல்லை தான் என்பதாக கூட சொல்லுவார்கள். ஆனால் இது வந்து ஒரு தந்திரம் போன்றது. எனவே வளமையாகவே எல்லா மாதங்களிலும் அவ்வாறு செய்துவிட்டு நாங்கள் வந்து சொன்னால் பிரச்சனை இல்லை. இது ஒரு அதாவது வளமையாக பிடித்து வந்துட்டு அதாவது விட மனசில்லாமல் பயத்துக்காக வேண்டி இவர் ஒரு வியாக்கியானத்தை ஒரு காரணத்தை நாங்கள் தேடுகின்றோம். என் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பொதுவாக வந்திருக்கக்கூடிய நோன்பை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பதாக இருந்தால் எங்களுக்கு ஆதாரம் தேவை. எனவே பராஅத் நோன்பு என்ற பேரில் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலே வராத ஒரு நோன்பு. எனவே அந்த நோன்பை நாங்கள் நல்ல நோக்கத்திலே பிடித்துன்னு சொன்னாலும் நோக்கம் மட்டும் நல்லா இருந்து போதாது, எங்களுக்கு அமல் இபாதத்துக்கள் செய்வதில் ஆர்வம் மட்டும் இருந்து போதாது, அதுக்கு ஆதாரமும் தேவை, எங்களுக்கு சஹியான ஆதாரமும் தேவை. ஆதாரம் இல்லாமல் நாங்கள் அதனை செய்ய போனோம்னு சொன்னால் நாங்கள் அதாவது நல்லது செய்ய போய் நாங்கள் பாவத்தை தேடிக்கொண்டவர்களாக மாறிவிடுவோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஷாபான் மாதத்தை நாங்கள் நிறைய அதிகமாக நோன்புகள் பிடித்து எங்களுக்கு ரமலானுக்காக நாங்கள் எங்களை பயிற்றுவிக்க வேண்டும். நபி அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் அந்த அமல்களை செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.